சந்தோஷம் ஒரு க்ரௌட் ஃபண்டிங் படம், தமிழ் சினிமாவோட ரெண்டாவது க்ரௌட் ஃபண்டிங் படம் ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்திருக்கு. நிறைய பேர் ட்ரை பண்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என் படம் வந்ததுல எனக்கு ரொம்ப பெருமை. இது ரெண்டாவது படம் ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்துருச்சு. இந்த மேடையை பயன்படுத்தி இந்த இப்போ போன வாரம் வெளியே இருக்க இந்த koose munisamy veerappan என்ற வெப் சீரிஸை வந்து நான் இந்த டைம்ல பாராட்டுறேன். ஜி ஸ்டுடியோக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அந்த டைரக்டர் சரத்துக்கும் ரொம்ப நன்றி. ஒரு சினிமா நினைச்சா எவ்வளவு பெரிய நல்லவனையும் கெட்டவனா மாத்தும். உண்மை உண்மையா சொல்றேன், நேர்ல ரியல் லைஃப் இன்சிடென்ட். எவ்வளவு பெரிய நல்லவனையும் கெட்டவனா காட்டும், எவ்வளவு பெரிய கெட்டவனையும் ஹீரோவா மாத்தும். அது வந்து சினிமாவுக்கு அந்த பவர் இருக்கு, எழுத்துக்கு அந்த பவர் இருக்கு. ஸோ veerappan அவர்களுடைய இன்னைக்கு வரலாறு மக்கள் மத்தியில ஒரு ஹீரோவா மாறிட்டு இருக்காரு.
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாஃபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
பத்திரிகையாளர்கள் மற்றும் மேடையில் இருக்கும் திரைக்கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்கள். அரணம் சுத்தமான தமிழ் பெயர், நிறைய அர்த்தம் இருக்கு அதுக்கு தமிழ்ல. பாதுகாப்பு, மதில், அந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் இருக்கு. நல்ல தமிழ் பேர் வச்சதுக்கு முதல்ல நன்றி பிரியன் சார். இப்ப அது குறைஞ்சிட்டே வருது தமிழ் சினிமால. எல்லாரும் இங்கிலீஷ்ல பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்டைலா. நிறைய இந்த மாதிரி சொல்றப்பவே பவர்ஃபுல்லா இருக்க தமிழ் பேர்கள் இருக்கு, தேடி வைங்க. இயக்குநர்கள் கிட்ட நான் ஒரு கோரிக்கையா வச்சுக்கிறேன் இந்த நேரத்துல. ஃபோன் பண்ணி அண்ணா நீ வந்தே ஆகணும், பிரியன் சார் உனக்காக வெயிட் பண்றாரு அப்படின்னு இவரு சொல்லிட்டாரு. புவன் சொன்னா எதுவும் மறுக்கிறது இல்லை. ஸோ புவனுக்காகவும் பிரியன் சாருக்காகவும் and Murugan sir M R T music எனக்கு திரௌபதியும் பகாசுரனும் அவர் தான் பண்ணி கரெக்டாக போய் சேர்த்தார் மக்கள்கிட்ட. அதனால நீங்களும் கவலைப்பட வேணாம், அவர் போய் சேர்த்துருவார் அந்த ஆடியோவை கரெக்டாக. எங்கே ப்ரமோஷன் பண்ணணுமோ அவங்க ப்ரமோஷன் பண்ணி அந்த பாடலை கொண்டு போய் சேர்த்துருவார். எங்களை மாதிரி மீடியம் பட்ஜெட் மூவிஸ்க்கு வந்து எம்ஆர்டி மியூசிக் வந்து ஒரு பெரிய வரம். நல்ல ப்ரைஸும் கொடுப்பாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணால் எடுப்பாங்க, பதில் சொல்லுவாங்க. தொடர்ந்து வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம டச்லேயே இருக்கலாம் அந்த ப்ரமோஷன் சம்மந்தமாக. மற்ற ஆடியோ கம்பெனிகளில் அது கஷ்டம், இந்த மாதிரி பட்ஜெட் படங்களுக்கு எடுக்க மாட்டாங்க ஃபோன். ரெண்டாவது, ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே கஷ்டமான விஷயம்தான். சந்தோஷம் ஒரு க்ரௌட் ஃபண்டிங் படம், தமிழ் சினிமாவோட ரெண்டாவது க்ரௌட் ஃபண்டிங் படம் ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்திருக்கு. நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என் படம் வந்ததுல எனக்கு ரொம்ப பெருமை. இது ரெண்டாவது படம் ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்துருச்சு. வர வெள்ளிக்கிழமையும் சார் ஒரு ரெக்வஸ்ட் இந்த சமயத்தில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, அந்த பக்கம் நாகர்கோவில் பக்கம்லாம் மழை அதிகமாக இருக்குது. ரொம்ப முக்கியமான ஏரியா மதுரையும் திருநெல்வேலி. ஸோ திருச்சி பக்கமும் கொஞ்சம் மழை இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ மூணு ஏரியா முக்கியமான ஏரியா மழை இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் வந்து முடிவெடுங்க. முடியலன்னா கொஞ்சம் ஒரு வாரம் தள்ளி வாங்க. ஏன்னா நீங்கள் எத்தனை பேரோட உழைப்பு இருக்குது, இத்தனை தமிழ் ஆர்வலர்களோட உழைப்பு இந்த படத்துக்குள்ள இருக்கு. இது மக்கள் கிட்ட போய் சேரணும். இதுக்கு ஒரு ஒரு நல்ல டைம் கூட எடுத்துக்கலாம் நீங்க இந்த வாரம் அப்படி மிஸ் பண்ணீங்கன்னா. ஏன்னா முழுக்க தமிழ் ஆர்வலர்கள் எல்லாம் இணைஞ்சிருக்கீங்க. இங்க வந்து உட்கார்ந்தப்பதான் அது வந்து இன்னும் டீட்டெயிலாக தெரியுது. நான் பிரியன் சார் எனக்கு சொன்னது ஒரு பத்து பேர் சேர்ந்து படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு தான் சொன்னாரு. ஸோ பத்துமே பாடலாசிரியர்கள், அதுவும் அவர்கிட்ட வந்து பயிற்சி பெற்றவர்கள். அவங்க ஒரு பாடலாசிரியரை கதாநாயகனாக இயக்குநராக உருவாக்கணும்ன்ற எண்ணத்தால அவங்களோட சேமிப்பை கொடுத்து பண்ண படம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தமிழ் ஆர்வலர்களும் இந்த ஒரு விஷயத்துக்காக இந்த படத்தை போய் நீங்க தேட்டர்ல பார்க்கணும்னு நான் ஒரு கோரிக்கை அங்க வச்சுக்கிறேன். அவங்கள போய் சேர்க்க வேண்டியது உங்களோட வேலை தான். ஸோ தமிழ் மீது ஆர்வம் கொண்ட பலர் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து எடுத்த படம்னு சொல்லுங்க, கண்டிப்பா டிக்கெட் கொடுத்து உங்களுக்காக ஒரு தடவை போய் பார்ப்பாங்க. ரொம்ப நல்ல சஸ்பென்ஸ் த்ரில்லர். இந்த படத்துல வந்து இவர் கேரக்டர் நல்லவரா கெட்டவரா, அந்த வீட்டை சுத்தி நடக்கிற அமானுஷ்யங்கள் உண்மையில அமானுஷ்யமா அமானுஷ்யம் இல்லையா, இந்த மாதிரி நெகட்டிவ் பாசிட்டிவ்னு மாறி மாறி அந்த டைமென்ஷன்ல தான் போவோம் ஸ்க்ரீன் பிளே. அது அது தமிழ் தெரிந்த புலவர்களுக்கே உண்டான திறமை போல அவ்வளோ அருமையாக எழுதியிருக்காரு அந்த விஷயங்கள்லாம். ஸோ இந்த படத்துல வந்து ஒரு நெகட்டிவா பாசிட்டிவா அப்படின்னு ஸ்க்ரீன்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு மாதிரி இருப்பார், செகண்ட் ஹாஃப்ல ஒரு மாதிரி இருப்பார். இந்த மேடையை பயன்படுத்தி இந்த இப்போ போன வாரம் வெளியே இருக்க இந்த koose munisamy veerappan என்ற வெப் சீரிஸை வந்து நான் இந்த டைம்ல பாராட்டுறேன். ஜி ஸ்டுடியோக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அந்த டைரக்டர் சரத்துக்கும் ரொம்ப நன்றி. ஒரு தரமான படைப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாளா கம்ப்ளீட்டா நெகட்டிவாவே தெரிஞ்ச வீரப்பன் அப்படின்ற ஒரு மனுஷன் இன்னைக்கு மக்கள் மத்தியில ஓரளவுக்கு பாசிட்டிவா போய் சேர்ந்திருக்காரு. ஆல்ரெடி வட தமிழ்நாட்டுல ஒரு ஹீரோ தான். ஆனா இன்னைக்கு மொத்த தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க வீரப்பனார் வந்து ஒரு ஹீரோ மாதிரி ப்ரொஜெக்ஷன் ஆயிட்டு இருக்கு. நிறைய மாற்று கருத்துக்கள் அந்த வெப் சீரிஸ்ல இருந்தாலும் அவர் என்ன காரணத்துக்காக அந்த வீரப்பன் அப்படின்ற அந்த அவதாரம் எடுத்தாரு, எந்த வயசுல இருந்து அவர் அந்த காட்டுக்குள்ள போய் அங்க இருக்க மக்களுக்காக சண்டை போடலாம் அப்படின்னு முடிவெடுத்தாரு அப்படின்னு ரொம்ப நல்ல ரொம்ப அருமையான கண்டென்ட் அமைஞ்சிருக்கு. ஒரு சினிமா நினைச்சா எவ்வளவு பெரிய நல்லவனையும் கெட்டவனா மாத்தும். உண்மை உண்மையா சொல்றேன், நேர்ல ரியல் லைஃப் இன்சிடென்ட். எவ்வளவு பெரிய நல்லவனையும் கெட்டவனா காட்டும், எவ்வளவு பெரிய கெட்டவனையும் ஹீரோவா மாத்தும். அது வந்து சினிமாவுக்கு அந்த பவர் இருக்கு, எழுத்துக்கு அந்த பவர் இருக்கு. ஸோ வீரப்பன் அவர்களுடைய இன்னைக்கு வரலாறு மக்கள் மத்தியில ஒரு ஹீரோவா மாறிட்டு இருக்காரு. இன்னும் அந்த டாக்குமெண்ட்ரி வந்து அவர் கிரிமினல், தீவிரவாதி, வில்லன், கொலைகாரன் அப்படின்னு தான் முடியுது. அதுதான் உண்மையும் கூட. பட் என்ன ரீசனுக்காக அவர் அதெல்லாம் பண்ணாரு, அவருக்கு எந்த கோபம் என்ன இந்த சமூகத்தின் மேல, அப்படின்றது வந்து இன்னைக்கு தான் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு பல வருஷம் கழிச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆளுமைகள் இருக்காங்க. அவங்களெல்லாம் பற்றி தொடர்ந்து வெப் சீரிஸ் வரணும். மலையூர் மம்பட்டி அண்ணன் இருக்காரு, அப்புறம் அரியலூர் பக்கம் வந்து தோழர் தமிழரசன் இருக்காரு, புலவர் கலிய பெருமாள், ஆறுமுக நாட்டார், இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பேர்லாம் சொல்றேன்னா யாராவது ஒரு டைரக்டர் இவங்களை பத்தி தேடி அவங்கள பத்தின டாக்குமெண்ட்டும் வந்து அந்தந்த வட்டாரங்கள்ல இந்த மக்கள் வந்து அவங்க என்ன காரணத்துக்காக இந்த சமூகத்துக்கு போராடினாங்க, போராளியா இருந்தாங்க, மாவோயிஸ்டா இருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. எப்படி அவங்களோட மரணம் நிகழ்ந்தது, அதுல என்ன உண்மை இருக்கு, அதுல என்ன அரசியல் இருக்கு, அதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க. அது வந்து சினிமா மட்டும்தான் அதை செய்ய முடியும். என்னதான் பத்திரிகை மீடியா அதெல்லாம் நியூஸ் வந்தாலும் திரைச்சித்திரமா பார்க்குறப்ப அது பெருசாக போய் மக்கள்கிட்ட ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அந்த வகையில் அந்த கூஸ் முனுசாமி வீரப்பன் தொடரை எடுத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த மேடையில் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு மனுஷன் வந்திருக்காரு. அது இந்த காலகட்டத்தில் அதுக்கே தனியாக நீங்கள் அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். நிஜமாவே ஒரு ஒரு பெரிய விஷயம் அது. ஒரு கம்பெனி ஒரு படத்தை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் இந்த சுச்சுவேஷனில் ரொம்ப பெரிய விஷயம் அது. ஸோ அவருக்காக தான் நான் அதை சொன்னேன். இந்த வெள்ளிக்கிழமை, அதுவும் தப்பாக எதுவும் எடுத்துக்க வேண்டாம், மழை நேரத்தில் ரிலீஸ் பண்ணால் அந்த ஒரு ஒரு ஏரியாலேருந்து வர ஒரு பத்து லட்சம் மிஸ் ஆனால் கூட மூணு ஏரியாலேருந்து நமக்கு முப்பது லட்ச ரூபாய் அடி வாங்கும். ஸோ அவரோட சைட்லேருந்து தான் நான் அதை சொன்னேன். ஸோ நல்லது கெட்டதெல்லாம் நீங்கள் அதை யோசித்து நல்ல முடிவு எடுங்க. இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் வந்தாலும் நிச்சயமாக இந்த படம் மக்கள் மத்தியில் பெரிய பேர் வாங்கணும். ஸோ அதுக்கு நீங்கள்லாம் உதவணும். தமிழ் மீது பற்று கொண்டவர்கள் இந்த தமிழ் மீது ஆர்வம் கொண்ட கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.